Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தாங்க. ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, உங்கள் முடி டோட்டல் முடி உங்களுக்கு வந்து செமையாக கருப்பாயிரும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் கையில் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. நிறைய விதமாக வந்து நம்ம ஹேர் டை போட்டிருக்கோம். ஆனால் ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த அளவுக்கு வந்து கருப்பாகுங்கிறது ரொம்ப அதிசயம். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ நீங்கள் நிறைய பொருள் சேர்த்து ஹேர் டை போடவே தேவையில்லை. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இந்த ஹேர் டை வந்து ஒரு பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். எப்படி வந்து ரெடி பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் ப பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாண்டி இருபத்தி நாலில் வந்து ரீச் ஆகிருக்கு. கண்டிப்பாக எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் சரி, எல்லா சொந்தங்களுக்கும் சரி, இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணுற புது வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்ல விஷயங்களோடு நல்ல எண்ணங்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடர்ந்து நம்ம பயனளிப்போம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் போட்டிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு நார்மலான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Karunjeeragam வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். Karunjeeragam நல்லா ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதிகமாக கூட இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பவுட்ரு வந்து நம்ம எல்லா ஹேர் டைக்குமே ரொம்ப முக்கியமாக வந்து நரைமுடியை கருமையாகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அதனால் நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசனை வரும். வாசனை வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வெடிக்கிற பதம் வந்து வந்துடும். அது வரைக்கும் வந்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப புகை வராது. இல்லை அப்படின்னா சீக்கிரம் புகை வந்துடும். லைட்டாக சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் கூட போட்டுக்கலாம். நான் இப்போ நான் கம்மியாக ஏர்ன் பண்ணுறதுனால ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம வந்து யூஸ் இல்லாத பாத்திரத்தில் வச்சு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு யூஸ் இல்லாத பாத்திரம் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஹீட் அதிகமாக பண்ணி வறுத்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக இதை நல்லா கருகிற மாதிரிங்க ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பொடி வந்து நல்லா நம்மளுக்கு நைஸாக கிடைக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா கரு கருன்னு ஆயிடுச்சு, நல்லா வெடிக்குது, நல்ல ஒரு வாசனையும் வருது. இப்போ இதை எடுத்து நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது பார்த்துங்க. அப்போவே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சின்ன ஜாரில் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா பவுட்ரு ஆயிரும். இதை பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். நல்ல ஒரு வாசனைங்க. அந்த Karunjeeragam நம்ம அந்த வறுத்து எடுத்தோம் இல்லையா, நல்ல ஒரு வாசனை, நல்லாவே வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் பெரு பெருன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதை என்ன பண்ணலான்னா லைட்டாக நம்ம ஒரு சலடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். Karunjeeragam வந்து ஆயில் பசை அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து நல்லா அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு ஸ்பூன் போட்டு நல்லா சுத்தமாக எடுத்து போட்டுருங்க. எப்படி அரைச்சாலும் நம்மளுக்கு அந்த சைனிங் வந்து வராது. அதனால் கொஞ்சம் அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து சலிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த பாருங்கள், கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் மறுபடியும் கூட கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி சலிச்சு விட்டிங்க அப்படின்னா அந்த பொடி எல்லாமே நல்லா விழுந்துடும். கொஞ்சம் அந்த குருணை குருணையாக இருக்கிறது அரைப்படாதது மட்டும் நம்ம மேலே எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா அரைப்படாமல் இருக்குது. இதை வந்து நம்ம மறுபடியும் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கையில் பாருங்கள், நம்ம வந்து எடுத்ததே வந்து செம்ம பவுட்ரு ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட அந்த துரு துருனே இல்லை, நல்லா பேஸ்ட் மாதிரி ப செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இவ்வளோ பவுடரெல்லாம் நமக்கு தேவை கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நம்ம நரைமுடி இருக்கிற இடத்துல மட்டும் டச் பண்ணிக்கணும் அப்படின்னா அளவாக நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம தேவையான அளவு வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறத பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். மீதி இருக்கிற பவுடரையும் நான் இதில் சேர்த்து வச்சிட்றேன். வச்சுட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்ப வந்து நம்ம எடுத்து உடனே வந்து ரெடி பண்ணி நம்ம போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை அடுத்ததாக நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறையா பேர் வந்து இதில் தேங்காய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா தலை குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு தேங்காய் மிக்ஸ் பண்ணி எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா ச டச் பண்ணி விட்டுருங்க. டச் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்காமையே வந்து அப்படியே ஹேரில் சீவிட்டு போயிட்டு வந்துடலாம். திரும்ப நீங்கள் வந்து ஷாம்பு சீவக்காய் போட்டு குளிக்கிற வரைக்கும் அந்த கலர் நிற்கும். அதுக்கப்புறம் குளித்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கலர் வந்து போயிடும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முறை. இப்போ நான் சொல்கிற முறை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து பாருங்கள், கடுகெண்ணெய். இந்த கடுகெண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்தி ஒரு மணி நேரங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. முடியை ஊற வச்சுட்டு வாரத்தில் இப்போ நான் சொல்கிறது மூணு டைம் வந்து பண்ணணும் நீங்கள் வாரத்துலேயே. அப்போ தான் வந்து அந்த முடி வந்து நல்லா கருமையாக மாறும். இப்போ நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலை வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு எண்ணெய் இது வந்து எல்லா மளிகை கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஆலோவேரா ஜெல்லு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து நரைமுடி வந்து டோட்டலாக நம்மளுக்கு சீக்கிரமாக கருப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் மூணு டைம் வந்து இந்த மாதிரி கடுகு எண்ணெயில் இதை நல்லா வந்து கலந்துட்டு தலையில் குளிச்சுடுங்க. ஃபஸ்ட் அன்றைக்கே குளிச்சிருங்க. ரெண்டாவது நாள் தலையில் ஆயில் இல்லாமல் இதை எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஃபுல்லாக வந்து நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் போட்டு சூப்பராக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதே நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரப்போ ஒரு மூணு மாதத்தில் உங்கள் முடி வந்து டோட்டலாக இந்த Karunjeeragam வந்து அவ்வளோ சீக்கிரமாக மாற்றி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடுகு எண்ணெயும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய், திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தேங்காய் எண்ணெய் வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிரந்தரமாக நம்ம கருமையாக்கிறதுக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த ஹெல்ப் பண்ணும். அதனால தான் வந்து நம்ம கடுகெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா கருமையாக இருக்குது அப்படின்னு. நம்ம ஒரு டீஸ்பூன் தான் எடுத்தோம். நீங்கள் நரமுடி இருக்கிற இடத்துல டச் பண்ணி விட்டாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கருஞ்சீரக ஹேர் டை தான் இது. சிம்பிளாக நீங்கள் பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வாரத்தில் மூணு டைம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வீடியோ கடைசியில் இப்போ கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
hair dye வந்து எப்பவும் போல தாங்க இதே மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு வரும் கைது எல்லாமே நல்லா கருப்பு பிடிக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி முன்னாடி இருக்கு இல்லையா, இந்த நேரம் முடிக்கல, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து டச் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டுட்டிங்கன்னா முகத்தில் வந்து வலியாமல் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கொண்டை போட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி கொண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசி இதில் வந்து இந்த மாதிரி எண்டில், ஏன்னா முன்னாடி பக்கம்தான் அதிகமாக நரமுடி வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நான் எல்லா ஹேர் டையுமே வந்து நான் ஃபுல்லாகவே முடியல எல்லாமே ஹெர்பல் அப்படிங்கிறதுனால நான் தலைமுடி எல்லாமே ஃபுல்லாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். முடியும் நல்லா வந்து க்ரோத் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுக்கோங்க. கொண்டை போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஷாம்பு சோப்பு எதுவும் வந்து போடக்கூடாது. நீங்கள் நார்மலான தண்ணியில் வந்து குளிச்சுக்கோங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.